அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களில் ஏற்பட போகும் முக்கிய கிரக மாற்றம், இதனால் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், விருச்சக ராசியில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கேது உங்களுக்கு மிக சாதகமான பலன்களை வாரி வழங்க இருக்கிறாருங்க. இதனால் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று முயற்சித்து வருபவர்களுக்கு அந்த வாய்ப்புகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு செல்லும் யோகம், அந்நியர்களின் உதவி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியில் சுக்கிரன் பலம் பெற்று இருப்பதால கலை தொழில்கள் நன்றாக நடக்குங்க. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கடக ராசினியர்கள் இந்த மாதத்தில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் யோகம் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் குரு அமர்ந்து ராசியின் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய பலன் அதிகரிக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதால இதையும் தெளிவோடு சிந்திப்பீங்க. திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணங்கள்ல செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தி சனி வக்ர நிவர்த்தியாகி வலுவடைகிறதுங்க. எனவே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இதனால் திடீர் திடீரென விரயங்கள் வந்து ஆட்கொள்ளுங்க. ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்களுடைய கைகளுக்கு வரும். நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விடும் சூழல் உருவாகுங்க. இது போன்ற நேரங்களில் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷப ராசியில் வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ரூணரோக சத்ரு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும்போது உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் வரலாங்க. நீங்கள் நினைத்த பொருட்கள் கிடைக்காமல் போகலாங்க. நீண்ட நாளைக்கு முன் தோன்றி மறைந்த நோய் மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் அனைத்து பொறுப்புகளையும் தன் வசம் வைத்திருப்பவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேணும். வீண் பழி வரும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. எதிரிகளுடைய தொல்லைகளால் மனக்கவலை அதிகரிக்குங்க. இது மாதிரியான விஷயங்கள்ல அதிகம் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். அதே நேரம் அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமும் இருக்குதுங்க. இதில் செவ்வாய் பார்வையும் இருப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. உடல் நலத்தில் திடீர் திடீரென சீர்கேடுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுங்க. கடன் சுமை அதிகரிப்பும் கடமையில் தொய்வும் ஏற்படும் நேரம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உத்தியோகமான தொழிலாக இருந்தாலும் மனம் அதில் ஒரு நிலைப்படாதுங்க. அடிக்கடி தடுமாற்றமும் இரட்டித்த சிந்தனையும் உருவாகுங்க. வருமானம் ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காக வந்து சேரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இது மாதிரியான நேரங்கள்ல மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாதான் இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த டிசம்பர் மாதத்துல கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. தொழிலில் குறுக்கீடுகள் அதிகரிக்க இருக்குது. வியாபார போட்டிகளை சமாளிக்க முடியாமல் தத்தளிப்பீங்க. பிள்ளைகளால் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. இடம் பூமியாலும் வில்லங்கங்கள் ஏற்படலாம். வாகன பழுதுகளால் வாட்டம் உண்டுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையுங்க. சிலருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையாலும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உத்தியோகத்தில் வீண் பழிகள் ஏற்பட்டு விலகும் சூழ்நிலை ஏற்படலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இப்படி நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வக்ரமும் பெறுகிறார். டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே செவ்வாய் நீச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் வக்ரமும் பெறுகிறாருங்க. யோகம் செய்யும் கிரகம் வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்ல. இதனால் தொழில் மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்குங்க. நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் கூட போகலாங்க. பிள்ளைகளால் வரும் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். குறிப்பா நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம தரு மகர ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாருங்க. தனுசு ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வருவது அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால கடகராசினியர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஒளிமயமான எதிர்காலம் அமைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏட்டில் உள்ள லாபம் எளிதில் கிடைக்காதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகள் உண்டு. கலைஞர்களுக்கு அதிக முயற்சியின் பேரில் எதிலும் வெற்றி பெற முடியுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் பெண்மணிகளுக்கு விரயங்கள் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பெண்களால் அபராதம் ஏற்படும். குடும்ப ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. பங்குதாரர்களால் சிறு பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். வக்ரம் நீங்கிய அஷ்டம சனி என்பதாலும் அவர் பார்வை குடும்ப ராசியில் விழுவதாலும் கொடுக்கல் வாங்கலில் குடும்ப உறவுகளிலும் மிகுந்த கவனம் தேவை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. காரணம், உங்களுடைய ராசி அஷ்டமாதிபதியான சனி பகவான் சஞ்சரிப்பதால் சில இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டம சனி நடப்பதால் சனிக்கிழமை தோறும் நவகிரக சன்னதி உள்ள கோவிலுக்கு சென்று வாருங்கள். காக்கைக்கு சனிக்கிழமை எள் சாதம் போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.